எண்ணூர் வந்து பதிமூணு, செங்கல்பட்டு பன்னிரெண்டு, சோழவரம் ஒன்பது, மரக்காணம், வானூர், பொன்னேரி எட்டு, பழனி, திண்டிவனம், நாகர்கோயில், பாளையங்கோட்டை, மாதவரம், ஆனைக்காரன்சத்திரம் ஏழு, செங்கம், ராதாபுரம், கேளம்பாக்கம், மதுராந்தகம், ஜெயங்கொண்டம் ஆறு, அப்படி நிறைய இருக்குது. ஆறு அஞ்சு அப்படியெல்லாம் போகுது. ம்
போதும் சார், போதும் சார். சென்னை மட்டும் சொல்லிட்டு அடுத்து போகலாம். சென்னை எவ்வளோன்னு சொல்லிட்டு
சென்னை அஞ்சு சென்டிமீட்டர், நுங்கம்பாக்கம். ஓகே. தென் தமிழக பகுதியில் வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மழை பெய்துள்ளது. ஒரு சில இடங்களில் கனமழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக எண்ணூரில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழையும் செங்கல்பட்டில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. வரும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்து வரும் இரு தினங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தொடர்ந்து புயலாகவும் வலுப்பெற்று வடமேற்கு திசையில் ஓமன் கரை நோக்கி நகரக்கூடும். மேலும் தென் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் வங்கக்கடல் பகுதியில் எட்டாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். தென்மேற்கு பருவமழை வட இந்திய பகுதியிலிருந்து அடுத்து வரும் மூன்று தினங்களில் படிப்படியாக விலகி வரும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை தமிழகம், கேரளா, தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடக பகுதிகளில் துவங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை நிலவுகிறது. மீனவர்கள் குமரிக்கடல், லட்சத்தீவுகள், தென்கிழக்கு மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் இன்று முதல் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை வந்து ஒரு சில முறை தான் மிதமான மழை இருக்கும் அடுத்த ரெண்டு தினங்களுக்கு.
சார் ஒன் மோர் போயிடுவாங்க சார். Sir one more.
Chennai மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஓரிரு முறை தான் லேசாக மிதமான மழை தான் இருக்கும்.
எட்டாம் தேதி உருவாகலாம்.
போலாமா?
தென் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி.
தென் தமிழக பகுதியில் வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மிதமான மழை பெய்துள்ளது. ஓரிரு இடங்களில் கனமழை பெய்துள்ளது. அதிகபட்சமாக எண்ணூரில் பதிமூன்று சென்டிமீட்டர் மழையும் செங்கல்பட்டில் பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. வரும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுவையில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும்.
தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்து வரும் இரண்டு மூன்று தினங்களில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தொடர்ந்து புயலாகவும் வலுப்பெற்று ஓமன் கரையை நோக்கி நகரக்கூடும். தெற்கு வங்கக்கடல் பகுதியில் வரும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். தென்மேற்கு பருவமழை வட இந்திய பகுதியிலிருந்து அடுத்து வரும் மூன்று தினங்களில் படிப்படியாக விலகி வரும் அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி வடகிழக்கு பருவமழை தமிழகம், கேரளா, தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடக பகுதிகளில் துவங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை நிலவுகிறது. மீனவர்கள் குமரிக்கடல், லட்சத்தீவுகள், தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் மத்திய அரபிக்கடல் பகுதிகளில் இன்று முதல் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓகேங்களா?
எத்தனை நாளைக்கு சார்?
இது வந்து ஒரு மூணு நாளைக்கு எட்டாம் தேதி வரைக்கும், ஏன்னா புயலாக வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தொடர்ந்து புயலாக மாறும். எட்டாம் தேதி வரைக்கும் இது பிடிக்கும்.
ரெண்டாவது புயலும் வர மாதிரி அப்படி இருக்குது. ரெண்டாவது புயலும் வர மாதிரி.
இல்லை இல்லை காற்றழுத்த தாழ்வு மண்டலத்துக்கு தான் நம்ம இது காற்றழுத்த
சார் ஏ
சார் அந்த ரெட் அலர்ட்
தாழ்வு பகுதிக்கு தான்
சார்
சார் அந்த ரெட் அலர்ட்லாம்
சொல்லியிருக்கிறோம்.
ஏழாம் தேதி
சொல்றாங்க, அது பயந்துட்டு இருக்காங்க எல்லாம். அது எப்படின்னு சொல்லிடுங்க
அதாவது ரெட் அலர்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த பீதியும் அடைய வேண்டாம். ஓரிரு இடங்களில் மாவட்டங்களில் சில மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் அந்த தென்கிழக்கு அரபிக்கடல் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயலாகவும் வலுப்பெறும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் இந்த மாதிரி நீலகிரி, கோவை, தேனி, கன்னியாகுமரி, நெல்லை மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மிக கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதுக்காக நம்ம சொல்லப்பட்ட அந்த இதுதான்.
சார்.
மற்றபடி மொத்த தமிழகத்திற்கான இது கிடையாது. எந்த விதமான பீதியும் அடைய வேண்டாம்.
அந்த ஓரிரு இடம் சென்னையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
எது?
அந்த ஓரிரு இடங்கள் சொன்னீங்களா சார், கனமழை
இல்லை இல்லை சென்னைக்கு இப்பொழுது வாய்ப்பு இல்லை, கிடையாது.
ரெட் அலர்ட்டால் சென்னைக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது.
கனம
அந்த இது கிடையாது, பாதிப்பு.
இந்த ஏழாம் தேதி கனமழைன்றது
கனமழை அதிகமாக இருக்கும்போது காற்றின் வேகம் ஏதாவது அதிகமாக இருக்குமா சார்?
தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் அது வளரும்போது இதுவாகும். நாளை முதல் உங்களுக்கு வந்து அந்த பகுதியில் இருக்கும். நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் முதல்ல காற்றின் வேகம் அதிகரிக்கும். பிறகு படிப்படியாக புயலாக வரும்போது அந்த பகுதிகளில் தான் இருக்கும். அதை நோக்கி வலுவான காற்று, ஈரப்பதமுடைய காற்று தமிழக பகுதிகளில் வரும்பொழுது தான் நம்ம வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கான சாதகமான சூழ்நிலையை சொல்லியிருக்கிறோம். அந்த காற்று வட அந்த தென்மேற்கு இந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் மோதும் பொழுது ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை காட்டுவதற்காக குறிக்கப்பட்டது.
காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்னைக்கு பன்னெண்டு மணிக்கே மாறிடும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் சார். ஆனால் இது வரைக்கும் மாறல இன்னும்.
இன்று துவங்கும் என்று சொல்லப்பட்டது. காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று ஐந்தாம் தேதி அக்டோபர் மாதம் துவங்கும், ஐந்தாம் தேதி துவங்கும் என்று சொல்லப்பட்டு இன்று காலை துவங்கி இருக்கிறது. இனி வர ரெண்டு நாட்களில் தான் காற்றழுத்த தாழ்வு மண்டலம்.
சார், இந்த புயல் காரணமாக இந்த வடக்கு வடகிழக்கு பருவமழை ஏதாச்சும் தாமதம் ஏற்படுதோ இல்லை பாதிப்பு ஏதாச்சும் இருக்குமா சார்?
ஓகே, இப்போதான் எட்டாம் தேதி துவங்குவதற்கான சாதகமான சூழ்நிலை நிலவுகிறதுன்னு சொல்கிறோம். அதை ஒட்டி தான் இந்த இதுக்கு
இந்த ஏழாம் தேதி கனமழைன்றது அந்த ஓரிரு இடங்கள்.
அந்த ஓரிரு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி ஒட்டியுள்ள மாவட்டங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வளோ.
காற்றழுத்த தாழ்வு.
ஓகே.